கனிவானவர், அன்பானவர், அறிவுசார் சிந்தனைகளில் ஆழ்ந்த புலமை உள்ளவர், தமிழை எப்போதும் ஒரு மழலையின் மனதோடு நேசிப்பவர், நம் அன்பிற்கும் பெருமைக்கும் உரிய சென்னை துறைமுக ஆணையத்தின் முதன்மை கண்காணிப்பு அதிகாரி திரு ச. முரளிகிருஷ்ணன் IDAS அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துறைமுக தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறை மேலாளர் அவர்களே, துறைமுக செயலாளர் அவர்களே, துறைமுக தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், அதிகாரிகள், தொழிலாளர்கள், அதற்கும் மேலாக நம்ம மக்கட்செல்வம் அவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு மொழித்திறன் விருந்து வழங்கும் விழா, தமிழ் சான்றோர் விருந்து விழா, தன்மலம் இலக்கிய சிறப்பு வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருதை பெறும் நா. வை. சொக்கலிங்கம் பெயரில் வழங்கப்படும் இந்த விருதை பெறும் தமிழ் சான்றோர் விருது பெறுபவர் பேராசிரியர் திருமதி தாயம்மாள் அரவாணன் அம்மையாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற முறை வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. நான் பேசவில்லை, ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது எனக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இவர் மாதவக்கண்ணன் கூப்பிட்டாரு பேசுறதுக்கு சபையில். நான் வந்து தயாரா இல்லை, என்னால் பேச முடியல. எனக்கு அந்த தடுமாற்றம் வந்து இந்த மேடையில தடுமாற்றமா வாழ்க்கையிலேயே தடமாற்றமான்னு எனக்கு வந்து எனக்கே ஒரு ஐயம் ஏற்பட்டு விட்டது. அது எனக்கு வாழ்க்கையில தடமாற்றமா இருக்காதுன்னு நம்புகிறேன். இப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மாணாக்கர்கள் உள்ளார், இந்திய தேசத்தின் எதிர்காலமே நீங்க தான். இன்னைக்கு வந்து இப்போ மொழித்திறன்ல வந்து நிறைய பேர் விருதுகள் பெற்றிருக்கிறீர்கள். நமது துறைமுகத்தின் தொழிலாளர்கள், அதிகாரிகள், அவர்களோட மக்கள் செல்வங்களும் விருது பெற்றிருக்கிறீர்கள். நான் சொல்ல விரும்புகிறது ஒரு 3 சொற்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். 3 சொற்கள் என்னவென்றால், கற்போம், கற்பிப்போம், கடைபிடிப்போம். கற்போம், கற்பிப்போம், கடைபிடிப்போம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டும். எப்படி கற்க வேண்டும்? தெளிவாக கற்க வேண்டும், கசடர கற்க வேண்டும். கற்றபின் அதன்படி செயல்பட வேண்டும். இந்த திருக்குறளை வந்து நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், அவ்வாறு செயல்பட வேண்டும். படிப்பது வந்து புத்தகங்கள் படிப்பதற்கு மட்டுமல்ல, எவ்வாறு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கும் அது உதவ வேண்டும். நம்மை புக்ஸ் வந்து நம்ம படிச்சு ஒரு வேலைக்கு போறதுக்கு மட்டும் கிடையாது, நல்ல வாழ்க்கையை வந்து எப்படி வாழணுன்றதுக்காக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால வந்து நல்லபடியா படிக்கணும், கற்பிக்கணும். நம்ம படிச்சது மட்டும் போதாது, கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கத்தை பத்தி நாம் பேசிட்டு இங்க ஒழுங்கீனமா நடந்தா எப்படி இருக்கும்? அதனால வந்து நம் கடைபிடிக்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தாய்மொழியை பற்றி நம்ம போக்குவரத்து மேலாளர் மிக அருமையாக பேசினார். இன்னும் 2-3 குணங்கள் நான் வந்து உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். இந்த குணங்கள் நான் ஏன் பேச விரும்புகிறேன் என்றால், இப்ப நம்ம துறை தலைவரை பத்தி அனைவருக்கும் தெரியும். நான் வந்து ஒரு கடந்த 4 ஆண்டுகளாக ஐயாவை கவனித்து வருகிறோம். நாங்கள் பிரமிப்படைவோம். அவரு சார் நம்ம எப்படி ஒர்க் பண்றாரு, இந்த துறைமுகத்திற்காக எவ்வளவு செயலாற்றி இருக்கிறாரு, எந்த எதிர்பார்ப்பின்றி இன்னைக்கு துறைமுகம் 4 வருஷத்துல எவ்வளவு மாற்றம் அடைந்திருக்கின்றனா நம்ம அனைவருமே எல்லாருக்கும் தெரியும். அதிகாரிகளுக்கு தெரியும், தொழிற்சங்க தலைவர்களுக்கு தெரியும், துறை மேலாளர்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். அவர்கிட்ட நம்ம கத்துக்கிட்டது, நான் கத்துக்கிட்டது என்னன்னா ஒரு 3 குணங்கள். ஃபர்ஸ்ட் தெளிவு. தெளிவுனா கிளாரிட்டி, அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும். செகண்டு துணிவு. துணிவுன்னா போல்டு, டெசிசிவ். எந்த முடிவு எடுத்தாலும் துணிவா எடுப்பாரு, டெசிசிவா எடுப்பார். மூணாவது பணிவு. அதை தான் மாணாக்கர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தெளிவு, படிக்கிறது பண்றது எந்த செயலுமே தெளிவு இருக்க வேண்டும். செகண்ட் துணிவு, பி போல்ட் அண்ட் டெசிசிவ். மூணாவது வந்து பணிவு. இப்ப அவர்கிட்ட கேட்டீங்கன்னு வைங்க, நான் என் திறமையில பண்ணேன்னு சொல்ல மாட்டார், இறைவனோட அருள். அந்த ஹியூமிலிட்டி யாருக்கு வரும்? அந்த பணிவு. இந்த குணங்கள் வந்து மாணாக்கர்கள் மட்டும் இல்ல, நாங்களும் அதிகாரிகளும் எம்ப்ளாயீஸும் தொழிலாளர்களும் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ட்ரெய்ட்ஸ் நான் சொல்லுவேன். இதனால் நான் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், நம்ம புத்தகத்தை படித்தால் மட்டும் பத்தாது, அவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து. இந்த கருத்துக்களை கூறி உங்க அனைவருக்கும் என்னை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெளிவு, துணிவு, பணிவு இவை மூன்றும் வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கும் முதன்மை கண்காணிப்பு அதிகாரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.